வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேயர்களுக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுலுமே உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்குன்றதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்குங்க. அந்த ஒரு நல்லதை எதிர்பார்த்து தான் நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில் இந்த பதிவு தனுசு ராசியில் பிறந்த அன்பு உள்ளங்களுக்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. ஆகையால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். எப்படி நம் பதிவுகள் பார்த்தவர்கள் மனதில் எல்லாமே இடம்பெற்று இன்றைக்கி அவர்களுடைய ஆழ் மனசில் ஒரு நல்ல அதிர்வலைகளை உருவாக்கிட்டு இருக்கோ, அதே போல தான் நம்ம நம்பிக்கையோடு கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி இன்றைக்கி வாங்கினவங்க எல்லாருமே மனசார பாராட்டிட்டு இருக்கீங்க. அந்த நல்ல வைப்ரேஷனை நீங்கள் உணர்ந்துட்டு இருக்கீங்க. இதை தான் நம்ம வாங்குறதுக்கு முன்னாடியே ஆரம்பத்திலே நான் உங்கள்கிட்ட நான் சொல்லியிருந்தேன், ஐயா ஒரு முறை வாங்கிட்டா திரும்ப திரும்ப நீங்களே தான் கேட்க போகிறீங்க, நான் உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்க போகிறேன், நீங்கள் வாங்கி பயன்படுத்தி கொண்டே இருப்பீர்கள். அந்த அளவுக்கு நல்லதை எதிர்பார்க்கக்கூடிய குணம் உங்ககிட்ட இருக்குது. அந்த நல்லதை எதிர்பார்க்குறோம் அப்படின்னாவே அதற்கான நல்லது வந்து உங்களை வந்து சேரத்தான் செய்யும். நிச்சயம் நாளை உங்கள் வாழ்க்கை மாறத்தான் செய்யும் அப்படின்றது எல்லாமே நம்ம ஆழமாக சொல்லியிருந்தோம். ஆகவே வாங்கி பயனடைந்தவர்கள் அனைவருக்கும் நன்றி. மீண்டும் இப்போ புதுசாக வாங்கக்கூடிய நபர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஆகவே nine three four five three nine seven nine six seven WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரிங்க. இப்போ இந்த பதிவு தனுசு ராசிக்காரர்களுக்கான பதிவு. தனுசு ராசியில் பிறந்தவர்கள் எப்படிப்பட்டவர்கள், எந்த மாதிரி குணம் கொண்டவர்கள், எந்த மாதிரிலாம் யோசிப்பாங்க, யார் யார் கூடலாம் சேருவாங்க, யார் யார் கூடலாம் சேர மாட்டாங்க, இவங்க என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்றது எல்லாமே கடந்த சில பதிவுகளில் இதுக்கு முன்னாடி தனுசு ராசிக்காரர்களை பற்றி பார்த்தப்பெல்லாம் நம்ம மிக தெல்ல தெளிவாகவே நம்ம பார்த்துருந்தோம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பமானதும் தெரியல, இப்போ நவம்பர் மாதத்தில் நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். இன்னும் ஒரே மாதம் தான், அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பிறந்துடும். ஒவ்வொரு வருடமும் காலமும் நேரமும் மணித்துளிகளும் யாருக்காகவும் இங்கே வெயிட் பண்ணுறதில்ல. அதனுடைய கடமையை அது சரிவர செஞ்சுக்கிட்டே தான் இருக்குது. மனிதர்களாகிய நம்ம காலகட்டத்துக்கு ஏற்றவாறு அடுத்தடுத்த கட்டம் முன்னேறிட்டோமா, ஒவ்வொரு வருஷம் முடியும் போதும் திரும்பி பார்க்கணும். அந்த வருஷம் இதுக்கு முந்தைய இருந்த நம் வாழ்க்கை முறையை விட இந்த வருடத்தில் கடந்து வந்த இந்த வருடம் நமக்கு ஏதாவது ஒரு வகையிலேயாவது முன்னேற்றம் கிடைச்சிருக்கா, நம்ம எந்தெந்த விஷயத்தில் நல்லபடியான ஒரு பழக்க வழக்கங்களை மாற்றிருக்கோம், யார் யார் கூடலாம் நல்ல ஒரு நபர்களோட நம்ம சேர்ந்துருக்கோம், பேசியிருக்கோம், பழகியிருக்கோம், நல்ல அதிர்வலைகளை பெற்றிருக்கோம், நல்ல எதிர்காலத்திற்கான வழிகளுக்கான முயற்சிகளை என்னென்னலாம் நம்ம எடுத்திருக்கோம், அதில் எதெல்லாம் சக்ஸஸை கொடுத்தது, எதெல்லாம் தோல்வி அப்படின்ற மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த நல்ல அனுபவத்தை கொடுத்துருக்கு அப்படின்றது எல்லாத்தையுமே ஒரு மனிதன் அனலைஸ் பண்ண வேண்டியது இருக்குது. அந்த வருடம் ஒவ்வொரு டைமும் முடியிறப்ப தான் இந்த ஆலோசனை கண்டிப்பாக தேவை. அந்த வருடம் எப்படி போச்சு, என்ன எப்படி போச்சு, என்ன நம்ம பண்ணோம், என்னெல்லாம் பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்றது எல்லாமே நம்ம அனலைஸ் பண்ண வேண்டியது இருக்குது. இதை அதாவது எந்த விஷயத்துக்கு நீங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதற்கான பலன் நிச்சயமாக உங்களுக்கு வந்து சேரும். இப்போ ஒன்றும் இல்லை, எட்டு மணி நேரம் வேலைக்கு ஒரு ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போகிறீங்க. அங்கே எட்டு மணி நேரம் வேலையில் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணி அங்கே வேலையை கரெக்டாக முடிக்கும்போது உங்களுக்கு அந்த வேலை மூலமாக மாத சம்பளம் வருது, அங்கே இன்க்ரிமெண்ட் கிடைக்குது, வருஷம் போக போக இன்க்ரிமெண்ட் கிடைக்குது, ப்ரொமோஷன் கிடைக்குது. இதில் ஏன் ஏன் உங்களுக்கு இதெல்லாம் நடக்குது?
ஐயா உங்களுடைய சிந்தனைகள் அங்கே இருக்குது, அங்கே உங்களுடைய வேலைப்பாடுகள் இருக்குது, நீங்கள் அதை நோக்கி போகிறீங்க, அதை ஈர்க்கிறீங்க, அதனால அதற்கான பலன் உங்களுக்கு வந்து சேருது. இதுதான் லைஃபும். நீங்கள் எந்தெந்த விஷயத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்களோ, எதெல்லாம் கவனத்தை செலுத்துறீங்களோ, எதெல்லாம் நீங்கள் விரும்பி அதை ஈர்க்க ஈர்க்கிறீர்களோ அதெல்லாம் மீண்டும் மீண்டும் உங்களை தேடி வரும். திரும்ப திரும்ப அது உங்ககிட்ட வந்து பலன்களை கொடுக்காது. நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. ஆகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏன் இந்த விஷயத்தை சொல்கிறன்றது உங்களுக்கே தெரியும். பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்களுக்கான பலன்கள் சொல்லும் போதே நம்ம சொல்லுவோம், தடைகளையும் தாமதத்தையும் பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் அதையெல்லாம் தாண்டி தான் இவங்க நல்லதை அடைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. நல்லா பாருங்க, நல்லதை நிச்சயம் அடைவார்கள். ஆனால் அந்த தடைகளும் தாமதங்களும் அவ்வப்போது இவங்க லைஃப்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். ஆகவே தனுசு ராசிக்கார நண்பர்களே, நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருந்ததுன்றதை இந்த இந்த வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் ஒவ்வொருத்தரும் சொல்லுங்கள், சரிங்களா? இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கணும் அப்படின்றத உங்களுடைய ஆழ் மனதில் இப்போ நீங்கள் எழுதுங்க. நல்லா நோட் பண்ணுங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருந்ததுன்றதை இந்த பதிவுடைய கமெண்டில் சொல்லுங்கள். இனி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்கணுன்றதை உங்களுடைய மனதில் ஆழமாக எழுதுங்கள். இனி அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்க காத்துட்டு இருக்கு, சரிங்களா? நல்லதை அதிகமாக விதைப்பவர்களுக்கு அவர்களுடைய சுயஜாதகப்படி கிரகங்கள் சில இடங்களில் கெடுபலன்களை கொடுத்தாலும் அவர்களுடைய எண்ணப்படி சில நல்லதையும் அடைஞ்சிருவாங்க. இதுதான் உண்மை. இந்த கிரகங்கள் ரீதியான பலன்கள் இந்த தீபா இந்த நியூ இயருக்கு பக்கமாக, புத்தாண்டுக்கு பக்கமாக நான் தனுசு ராசிக்காரர்களுக்கு கொடுக்குறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது, கிரகங்கள் என்னென்ன பலன்களை கொடுக்க போகுதுன்றது எல்லாமே நம்ம பக்கமாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னென்னா நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள் என்னென்னா, இந்த விஷயம் இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிறது தான். இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நல்லபடியாக அமைய உங்களிடம்தான் மாற்றம் தேவை. ஆகவே குலதெய்வ வழிபாடு நிச்சயம் தேவை. இனி அதான் நம்ம சில பதிவுகளோட இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தோம், முருகனுடைய அருள் தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்பவுமே இருக்குது. திரும்புகிற பக்கமெல்லாம் முருகன் காட்சி அளிப்பார், எங்கே போனாலும் முருகனுடைய சிம்டம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இது நிறைய பேர் அந்த பதிவுகளை கேட்டுட்டு கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, ஐயா நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மைதான், நீங்கள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளில் நான் ஒரு நான் ஒரு உண்மையை அறிகிறோம், அதே போல தான் நாங்கள் திரும்புகிற பக்கமெல்லாம் முருகனுடைய அருள், நல்லபடியான ஒரு மாற்றங்கள் அப்படின்னு. ஐயா முடிஞ்சால் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறப்பதற்குள் திருச்செந்தூர் முருகன் கோவில், அப்படி இல்லைன்னா பழனி கோவிலுக்கு போயிட்டு வாங்க, சரிங்களா? குடும்பத்தோடு போயிட்டு வாங்க. நல்ல நல்ல விஷயங்களாக இனிமேல் நடக்க ஆரம்பிக்கும். கிரகங்கள் ரீதியாக என்னென்ன பலன்கள் அப்படின்றது எல்லாமே நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். முதல்ல தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு மனதளவில் எந்த ஒரு தெளிவு உள்ளதோ அந்த அளவுக்கு தன்னுடைய பாதையில் தெளிவுகளை பார்ப்பாங்க. பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்களை ஆரம்பத்தில் இவங்களுடைய வேல்யூ தெரியாது. எப்போவுமே இந்த ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா இவங்களை வெளியிலேருந்து பார்க்குறவங்க, இவங்க பக்கத்தில் வந்து பார்க்குறவங்கன்னு எல்லாருமே இவங்க கூட பழகுறவங்க எல்லாருமே முதல்ல இவங்களுடைய வேல்யூ தெரியாமல் தான் இருப்பாங்க.
நாட்கள் வருடங்கள் போக போக தான் இவர்களை பற்றின முழுமையான விஷயங்கள் தெரிய வரும். எதுக்காக ஒரு விஷயத்த பேசுகிறாங்க, எதை நோக்கி போகிறாங்க, இவங்க ஆரம்பத்தில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளிலும் பின் பிற்காலத்தில் அதற்கான சில முக்கிய சிந்திக்க வேண்டிய விஷயங்கள் அதில் ஒளிஞ்சிருக்கும். அதை புரிந்து கொண்டவர்கள் தனுசு ராசிக்காரங்க எவ்வளோ வேல்யூவான ஆளுங்கன்றதை புரிஞ்சுக்குவாங்க. இதே இவர்களிடம் காசு பணம் இல்லை, இவங்க சரியான ஒரு வேலையில் இல்லை, இவங்கக்கிட்ட வருமானம் இல்லைன்னு சொல்லி இந்த பணத்தை பார்த்து ஒதுக்கக்கூடிய நபர்கள் இருந்தாங்கன்னா அவர்களுக்கு தனுசு ராசிக்காரர்களுடைய வேல்யூ என்னன்னே தெரியாது. சரிங்களா? ஏன்னா இவர்களை பொறுத்தளவுக்கு பொருளாதார பொருளாதார ரீதியான முன்னேற்றம் அப்படின்றது இவங்க கஷ்டப்பட்டு தான் அந்த நிலைமையை அடையிற மாதிரி சூழ்நிலைகள் தான் இருக்கும் பெரும்பாலும். சரிங்களா? அதனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இந்த ராசியில் பிறந்தவர்கள் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் கஷ்டப்பட்டு தான் ஒரு விஷயத்தை பிடிக்கிறோன்னா அதை நீங்கள் சந்தோஷமாக நினச்சிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு ப்ளஸ்ஸு. ஐயா, இங்கே எளிமையாக எதுவுமே கிடைச்சிடக்கூடாது. அதை நீங்கள் நீ எளிமையாக கிடைச்சாலும் அதை ஏற்றுக்காதீங்க. இங்கே நடைமுறையில் எது சாத்தியமோ அதை நீங்கள் நம்பி தான் ஆகணும். ஒரு விஷயம் எந்த அளவுக்கு உங்களுக்கு அதில் சில சிரமங்களும் கஷ்டங்களும் தாண்டி கிடைக்குதோ அப்போ தான் அதனுடைய வேல்யூ என்னன்னு உங்களுக்கு தெரியும். அதுதான் உங்களுக்கு நிரந்தரமாக உங்கள் கூடயே ஒட்டி இருக்கும், நல்லது திரும்ப திரும்ப கொடுக்கும். சரிங்களா? ஆகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நீங்கள் எதற்கெல்லாம் கஷ்டப்பட்டீங்களோ, கவலைப்பட்டீங்களோ, வேதனைப்பட்டீங்களோ, அது எல்லாம் ஒரு வகையில் நல்லதாக நினச்சிக்கோங்க. அதன் மூலமாக கடவுள் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை உணர்த்தியிருப்பார். இந்த பிரபஞ்சம் ஏதாவது ஒன்று உணர்த்தியிருக்கும் உங்களுக்கு. இதை பண்ணியிருக்கணும், இதை பண்ணியிருக்கக்கூடாது, இதை பேசியிருக்கணும், இதை பேசியிருக்கக்கூடாது, இந்த இடத்துல நீங்கள் நின்றுக்கணும், இந்த இடத்துல நின்றுக்க கூடாது அப்படின்றத எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு உணர்த்தியிருக்கும். அப்போ அதை எல்லாமே நீங்கள் அனுபவ பாடமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அனு அதாவது எது நடந்தாலும் அனுபவமாக எடுத்துக்கொள்பவர்களுக்கு தோல்வியும் கிடையாது, அவர்களுக்கு வந்து வேதனைகள் சோதனைகள் எதுவுமே கிடையாது. ஏன்னா அவர்கள் எல்லாம் அனைத்தையும் அனுபவமாக தான் பார்ப்பாங்க. ஒரு வெற்றியே கிடைச்சிட்டாலும் அது ஒரு நல்ல அனுபவமாக தான் பார்ப்பாங்க. தோல்வி கிடைச்சிட்டாலும் அதில் கிடைக்கக்கூடிய அனுபவத்தை வச்சு வெற்றி நோக்கி பயணி பயணிக்க ஆரம்பிப்பாங்க. அதுதான் புத்திசாலித்தனம். ஆகவே இந்த பதிவை பார்த்த தனுசு ராசிக்காரங்க இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நல்லபடியாக அமைய நீ நல்ல நல்ல விஷயங்களை உங்கள் மனதில் விதைங்க. இனி உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் நல்லதாக நடக்கணுன்றதை நீங்கள் தீர்மானிங்க. இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் உணர்த்துங்க, எனக்கு இதுதான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி. கிரகங்கள் ரீதியான பலன்கள் என்னன்றதை நம்ம அடுத்த பதிவுகளில் பார்ப்போங்கய்யா. இந்த பதிவை தனுசு ராசியில் பிறந்தவர்கள் அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவை பார்த்தவர்களுக்கு இறைவனுடைய அருளால் இந்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியால் இனியாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.